வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க பொதுச் செயலாளர். இந்த வெற்றி வாய்ப்புன்றது எந்த அளவுக்கு பிரகாசமா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க சார்? என்ன ரீசனா இருக்கும்?
மத்திய மாநில அரசுகளுடைய மக்கள் விரோத செயல்பாடுகள் நிச்சயம் எங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்தும். இந்த தேர்தலில் மக்கள் வாரிசு அரசியலுக்கும் மதவாத சக்திகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar உடைய கரத்தை நிச்சயம் வலுப்படுத்துகின்ற வகையிலே ஒரு மகத்தான வெற்றியை எங்கள் அணிக்கு வாரி வழங்குவார்கள்.
இந்த வெற்றி வாய்ப்பு வந்து நீங்க இப்போ எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ உங்களுடைய பிரச்சார வியூகங்கள்லாம் எப்போ இருக்க போகுது? எப்போ வந்து பிரச்சாரம் தொடங்க போறீங்க? அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன?
இதுக்கு அடுத்தது வேட்புமனு தாக்கல். வேட்புமனு தாக்கல் செய்த உடனே இந்த பிரச்சாரத்தை நாங்கள் துவக்கிடுவோம். இதெல்லாம் முறையாக தலைமை கழகத்திலேருந்து அறிவிப்பு வரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.